Hi friends, welcome to Amansaji channel. இன்றைக்கி வந்து morning routine vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு டூ டேஸ் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்து அதுக்கப்புறம் திரும்ப வந்து நான் ரெக்கவர் ஆகி இந்த வேலையெல்லாம் செய்கிறேன். அதனால் வீடு ஃபுல்லாக ஏகப்பட்ட வேலை தேங்கி நிற்கிது. பாருங்க, கிச்சன் ஃபுல்லாக வந்து ரெண்டு நாளில் எல்லா பாத்திரமும் வெளியே வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் அதையெல்லாம் கழுவி வச்சு எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு மீதி எல்லாம் கழுவுறதெல்லாம் எடுத்து வைக்கணும். நல்லா இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வேலை தான். கிச்சன் ரெடி பண்ணுறது, பெட்ரூம் ரெடி பண்ணுறது, ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு நாள் உடம்பு சரியில்லைனாலே முடியாது. ஒரு நாள் வேலை தேங்கிடுச்சுனாலே நமக்கு வந்து அதிக வேலை இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து ரெண்டு நாள் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து எந்த வேலையும் செய்ய முடியல. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து வேலை நிறையா இருக்குது, அதனால் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ புதுசாக நம்ம வந்து செடியெல்லாம் வாங்கியிருக்கோம். செடியெல்லாம் வாங்கி இப்போ வளர்த்த ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் அந்த வேலையும் சேர்ந்து நமக்கு இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இப்போ செடி வளர்க்குறதுனால ஒரு ரிலாக்ஸாக இருக்குங்க மைண்டு ஃபுல்லாக. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தினமும் திரும்ப திரும்ப ஒரே வேலை செய்கிறதுக்கு இந்த செடிங்களெல்லாம் பார்த்து அதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி பராமரிக்கும் போது இன்னும் நமக்கு மைண்டு ஃபுல்லாக ஃப்ரீ ஆகிட்டு ஹாப்பியாக இருக்குது. காலையில் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் வேலை செஞ்சுட்டு நம்ம உட்காரும்போது நமக்கு ஏதாவது ஒரு நமக்கு ஏதாவது ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னா இந்த செடிங்களுக்கு சின்ன சின்னதாக வேலை செய்கிறது, தண்ணி ஊற்றுறது, உரம் போடுறது, இந்த மாதிரி ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து மைண்ட் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும். நல்லதும் கூட. இப்போ நான் ரொம்ப நாளாக செடி வளர்க்கலாம், சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஃபுல்லாக இந்த காய்கறி செடி தான் வளர்க்கணுன்னு ஆசை. ஆனால் காய்கறி விதை வந்து நம்ம போட்டால் அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி போடணும், அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி போடணும். எனக்கு அது வந்து அவ்வளோவா தெரியாது. முதல்ல சின்ன வயசில் அப்பா அம்மா செடி வளர்க்கும்போது கூட இருந்து வ நிறைய வளர்த்திருக்கேன். அப்பா வந்து இந்த மாதிரி காய்கறி செடியெல்லாம் நிறைய போட்டு வளர்த்துவாங்க. இந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கான காய்கறியெல்லாம் நாங்கள் அதுலேருந்து தான் எடுத்துக்குவோம். ஆனால் இப்போ வந்து கல்யாணம் ஆகிட்டு பெருசாகி இங்கே கல்யாணம் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறதுனால இருக்கிற வேலையே பெருசாக இருக்குது. இதில் வந்து செடிங்கெல்லாம் வளர்த்தி அதுக்கு பராமரிக்கிறதுக்கு எப்படி பண்ணுவோமோன்னு அந்த யோசனையில் நான் வந்து அந்த இதையே மறந்துட்டேன். ஆனால் இப்போ இப்போ கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸ் தேவைப்படுது அப்படிங்கும்போது செடி வளர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. இப்போ அதனால் வந்து செடி வளர்க்கலான்னு ஒரு ஆசை. நம்ம வந்து எவ்வளோ நாள் வந்து வேஸ்ட் பண்ணுறோம், எவ்வளவோ நேரம் வேஸ்ட் பண்ணுறோம். அதை வந்து நல்ல முறையில் பயன்படுத்தணுன்னா இந்த மாதிரி செடி வளர்க்குறது, அந்த மாதிரி வளர்த்தும் போது ரொம்ப நமக்கு வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும் மைண்டு. இப்போ வந்து புதுசாக செடி நிறையா வாங்கியிருக்கேங்க. உங்களுக்கு அந்த வீடியோ கூட நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அது போக நான் வந்து விலாகாக கூட நம்ம என்னென்ன செடி வாங்கினோம், அதை வந்து எங்கள் வீட்டில் வந்து அவர் பதம் பண்ணி வைக்கிறது, பதிக்கிறது, செடி வந்து குழந்தைங்கள்லாம் சேர்ந்து சட்டியில் வந்து பதிக்கிற வீடியோலாம் போட்டிருந்தேன் நான். நம்ம விலாகில் இருக்குது. நான் வேணால் இது கூட அட்டாச் பண்ணுறேன். நம்ம வீடியோவில் வந்து இருக்குது. நான் நீங்கள் வேணால் அதை வந்து பாருங்கள். செடி என்னென்ன வாங்கியிருக்கோன்னு சொல்லி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நிறைய ரோஸ் செடி வாங்கியிருக்கேன். அது போக வந்து நிறைய கார்டனிங் செடி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காயும் தக்காளியும் இப்போ ரீசெண்டாக போய் வாங்கிட்டு வந்தேன் விதை. அது போக நாற்று ஒரு நாலஞ்சு நாற்று வாங்கினேன். அதெல்லாம் இப்போ வந்து போட்டிருக்கேன். அது வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். சூப்பராக வளர்ந்துட்டுருக்குதுங்க செடி. எனக்கு இப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. செடி வளர்க்கும்போது திரும்ப அந்த சின்ன வயசு ஞாபகம்லாம் வருது. நம்ம ஒவ்வொரு வேலை செய்யும்போதும் நமக்கு வந்து ஏதோ ஒரு யோசனையிலேயே இருப்பேன். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரீயாகவே இருக்காது மைண்டு, குழப்பமாவே இருக்கும். இப்போ இந்த செடியெல்லாம் வாங்கும்போது அதை பராமரிக்கும் போது ஒரு மைண்டு ஃப்ரீயாக இருக்குது. நமக்கு வந்து ஏதாவது ஒரு குழப்பம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம சின்ன சின்ன வேலைகள் மூலிமா தவிர்க்கறக்கு பார்ப்போம். அது வந்து என்ன ஆயிடுதுன்னா நமக்கு இன்னும் கூட வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக தான் செய்யுது. அது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இந்த செடி வளர்க்கும்போது மைண்டு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குங்க. எந்த யோசனையுமே வர்றதில்ல. செடிக்கிட்ட போய் உக்காந்து நம்ம அதை பராமரிக்க ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த யோசனையே வரதில்லை, டென்ஷன் வரதில்லை. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதனால் வந்து இதை கண்டினியூ பண்ணலான்னு ஒரு ஆசை. இன்னும் காய்கறி விதையெல்லாம் நம்ம போடலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். இப்போ தான் ஒன்று ரெண்டு போட்டுட்ருக்கோம் காய்கறி. அது போக நிறைய ரோஸ் செடி, அப்புறம் பூச்செடிங்க, நிறைய கார்டனிங் செடிங்கள்லாம் வாங்கி வச்சுருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். என்னோடய சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.